Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து TNUSRB sub inspector எக்ஸாமை பார்த்தோம்னா 2019 2020 நடந்த எக்ஸாமுடைய ஓவரால் CUT OFF நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓவரால் CUT OFF பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு எக்ஸாமுக்கான CUT OFF என்ன வந்துச்சு, அப்போ எத்தனை கேள்விகள் நம்ம ரைட்டாக போட்டால் அந்த எக்ஸாமோட CUT OFF நம்ம வருவோன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ அதுக்கப்புறமா ஓவரால் CUT OFF பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்க நல்லா, அதாவது 2019 2020ஓட CUT OFF அனலைசிஸில் எக்ஸாமோட CUT OFF first இது. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோலேயே நான் இதை கொடுத்துருந்தேன். பட் இருந்தாலும் ஒரு முறை பார்த்துங்க, எந்தெந்த கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தா எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ண தான் நம்பர் வரும் அப்படிங்கிறத. ஸோ இந்த லாஸ்ட் டைம் வந்ததுக்கான இது சரிங்களா. ஸோ அப்போ எத்தனை கேள்வி நீங்கள் ரைட்டாக போடணுன்றதை பார்த்துங்க. அதாவது மொத்தம் நம்மளுக்கு 140 கேள்விகள். அப்போ எத்தனை கேள்விகள் ரைட்டாக போட்டால் நீங்கள் எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியுன்றதை பார்த்துங்க. சரி, இந்த 140 கேள்வியில் இத்தனை இவ்வளோ மார்க் நீங்கள், அதாவது இத்தனை கொஸ்டின்ஸ் நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. இந்த 48.5 அப்படின்னா 97 கேள்வி நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், ரைட்டாக போட்டிருக்கணும். சரிங்க சார், இந்த எக்ஸாமில் 97 கேள்வி ரைட்டாக போட்டால் ஓவரால் கட் ஆஃப்ல வந்துருமா அப்படின்னா அதுதான் கொஸ்டின் மார்க். இப்போ நான் ஓவரால் CUT OFF பார்க்கும்போது உங்களுக்கு அதோட ஐடியா வரும், கண்டிப்பாக புரியும். அப்போ உங்களுக்கு புரியும் இந்த 2022 நீங்கள் எவ்வளோ கொஸ்டின்ஸ் ரைட்டாக போட்டால் நீங்கள் உள்ளே போவீங்க, ஓவரால் கட் ஆஃப்ல உங்களோட நம்பர் வரும் அப்படிங்கிறத கடைசியாக நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். ஸோ ஓவரால் CUT OFF இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்க, இந்த ஓவரால் கட் ஆஃப்ல நல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஓப்பன் கோட்டாவோட ஜென்ரல் கேட்டகரி பார்க்க போறோம். நல்லா பாருங்க, ஜென்ரல் கேட்டகரியில் மென்னு, இது உமனு, ஓகேங்களா. ஸோ இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து மென்னு பாருங்க. ஜென்ரலுக்கு வந்து 77, பிசிக்கு வந்து 75, பிசிஎம்க்கு வந்து 73. ஸோ எம்பிசி அண்ட் டிஎன்சி வந்து பார்த்தீங்கன்னா 75, எஸ்சி 73, எஸ்சி 68, எஸ்டி 71. இப்போ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி வரும், பிஎஸ்டிஎம் வரும், இதெல்லாம் ஓகே தான். ஆனால் நம்மளுக்கு முக்கியமான CUT OFF இதுதான். இதை பேஸ் பண்ணி தான் எல்லாருமே ஓடணும். ஏன்னா பிஎஸ்டிஎம் இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் இருக்கலாம், எல்லாமே வச்சுக்கங்க, அது கண்டிப்பாக வேணாம்னு சொல்லலை. ஆனால் எக்ஸாமில் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த ஸ்டேஜ் போகும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நான் சொல்கிறேன் ஃபுல்லாக, கடைசியாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்க, அப்படியே ஃபீமேலுக்கு பாருங்க, ஒரு 10 மார்க் வித்தியாசம் இருக்குது. ஒரு சில கேட்டகரி 10ஆ இருக்கும், 8ஆ இருக்கும். அது நீங்கள் ஓவரால் அந்த பிடிஎஃப் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் இந்த கட் ஆஃப் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, இது வந்து தாலுக்கு, ஓகேங்களா. கண்டிப்பாக நீங்கள் எஸ்ஐ படிக்கக்கூடிய அத்தனை பேரோட டார்கெட்டும் கண்டிப்பாக தாலுக்கா தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா தான் என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ம்டு ரிசர்வ்டாக இருக்கட்டும், இந்த தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸாக இருக்கட்டும், இது எல்லாமே அடுத்தடுத்த ஆப்ஷனாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்மளோட மெயின் டார்கெட்டு இதுதான். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் கண்டிப்பாக நீங்கள் ஓடி ஆகணும். நல்லா புரிஞ்சுக்கங்க.
எக்ஸாம் யாருக்காகவும் மாறாது. எக்ஸாம் அதுதான். எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் அந்த கட் ஆஃப்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கிட்டு கரெக்டாக ட்ராவல் பண்ணால் மட்டும்தான் இந்த இதில் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அடுத்து பாருங்க, அப்படியே பாருங்க. அடுத்து இதில் வந்து ஓப்பன் கோட்டாவில் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வித்தியாசம் பாருங்க. அதாவது அப்படியே ஜென்ரலில் பாருங்க 77, அப்படியே இங்கே பாருங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டா இருந்ததுன்னா அப்படியே 72. அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 மார்க் குறையுது. அப்போ டிஃபரன்ஸ் புரியுதுங்களா? இதே தான் பெருசாக எல்லாருக்குமே அதே தான் குறையும். இங்கேயும் பாருங்க 5ஆ, ஸோ இங்கேயும் பாருங்க இங்கே 70, இங்கே 75, இங்கே 66, இங்கே பாருங்க 73. ஸோ அந்த மாதிரி ஒரு 5 மார்க் 4 மார்க் வித்தியாசத்தில் என்ன ஆகும்? ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா எவ்வளோ மார்க் இருக்கு? ஸோ 5 மார்க் இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அந்த பேசிஸில் என்ன ஆகும், உங்களுக்கு டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ அடுத்து பாருங்க, இதை நான் உங்களுக்கு PDF கொடுத்துட்றேன், நீங்கள் பொறுமையாக பாருங்க. ஒரு ஒரு கேட்டகரிக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துங்க. ஸோ அடுத்து பாருங்க, இங்கே வந்து ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. இங்கே வந்து அதே ஓப்பன் கோட்டா தான், ஆனால் PSTM. இந்த PSTM பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் டைம் ஒரு இஷ்யூ வந்தது. ஆனால் இந்த டைம் என்ன பண்ணியிருக்காங்க, லாஸ்ட் டைம் ஒரு இஷ்யூ வந்ததுனால 6th to 12th Tamil மீடியமில் படிச்சிருக்கணும். டிகிரி வந்து நீங்கள் படிச்சிருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டிகிரி, அதாவது ஒரு சிலர் என்ன பண்ணியிருப்பாங்க, second degree third degree first வந்து இங்கிலீஷில் படிச்சுட்டு இருப்பாங்க ஒரு டிகிரி. அதுக்கப்புறமா இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணணும், இந்த கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் அப்பேர் ஆகணுன்றதுக்காக தமிழ் மீடியமில் இந்த மாதிரி கரஸில் போட்டு நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, டிகிரி வாங்கி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த டைம் செல்லாது. ஃபர்ஸ்ட் டிகிரி, அதாவது நீங்கள் 6th to 12th முடிச்சு தமிழ் மீடியம் படிச்சிருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் பண்ணிருக்கிற டிகிரி ஃபர்ஸ்ட் டிகிரி தமிழில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வாட்டி PSTM செல்லும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் PSTM இருந்ததுன்னா சூப்பர். ஸோ அடுத்து பாருங்க, அதுலேயே பாருங்க, இந்த PSTM இருக்கும்போது ஜென்ரலில் பாருங்க, கிட்டத்தட்ட அந்த ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியில் வந்ததை விட ஒரு 2 மார்க் வித்தியாசம். ஸோ அதை பாருங்க. ஸோ அந்த மாதிரி ஜஸ்ட் இந்த ஒரு காலம் வச்சு டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டுனாலே மற்றதெல்லாம் நீங்களே பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, இதில் வந்து PSTM தான் 74.5, அதே கேர்ளுக்கு பாருங்க 63. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக டிஃப்ரென்ஷியேஷன் இருக்கும். இதை நீங்கள் கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக உங்கள் மைண்டில் இருக்கணும். எக்ஸாமுக்கான கட் ஆஃப் எவ்வளோ எடுக்கணும், ஓவரால் கட் ஆஃப், அதாவது ஃபிசிக்கல் எவ்வளோ எடுத்தால் சேஃபர் சைடு, அடுத்து இன்டர்வியூ எவ்வளோ எடுத்தால் சேஃபர் சைடு அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் இருக்கணும். அதை நான் ஃபைனலாக உங்களுக்கு நான் சொல்லும்போது சொல்லிடுறேன். அடுத்து பாருங்க, சரி இங்கே பாருங்க, அதே தான் இங்கேயும் இதில் வந்து ஸ்போர்ட்ஸ் அண்டர் PSTM, ஸ்போர்ட்ஸும் இருந்து PSTMும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது அப்படின்னா ஸோ அவங்களுக்கான கட் ஆஃப் வந்து இன்னுமே குறையும். ஸோ அது பார்த்துங்க. இதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிடலாம், கண்டிப்பாக ஒரு சில விஷயங்கள் ஒரு ஐடியா பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அடுத்து பாருங்க, இது வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டா. டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு எத்தனை கேள்விகள் இருக்கும்னா, இப்போ நம்மளுக்கு வந்து 140 கேள்விகள் இருக்கும். சார் 70 மார்க் 140 கேள்வி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 மார்க்கு அப்படியே 170 கேள்விகள் இருக்கும். சரிங்களா? ஸோ அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஸ்பிளிட் அப்னு ஒரு வீடியோ போடுவோம். அதில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு சில கிளாரிட்டி நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஓவரால் கட் ஆஃப் பற்றி மட்டும் பார்ப்போம். சரி, ஃபைனலாக பாருங்க ஒரு விஷயம்.
இதுதாங்க முக்கியமானது. இங்கே பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இங்கே SI 2022 CUT OFF என்னவாக இருக்கும், இதுதான். இப்போ இதை நோக்கி தான் நம்ம ட்ராவல் பண்ணணும். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஓகேங்களா? இப்போ கரண்ட்ல நம்ம ட்ராவல் பண்ண போகிறது இங்கே தான். ஸோ அப்போ என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும், அதாவது எதை பேஸ் பண்ணியெல்லாம் CUT OFF வந்து குறையுமா கூடுமா அப்படிங்கிறது, எதெல்லாம் பேஸ் பண்ணி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நல்லா பாருங்க. அதுக்கப்புறம் இது சொன்னதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை பாருங்க. வேக்கன்சி அதிகமாச்சுன்னா CUT OFF குறையும், வேக்கன்சி குறைவாச்சுன்னா CUT OFF என்ன ஆகும், கூடும். ஏன்னா போஸ்டிங் கம்மி அப்படின்னும் போது இவ்வளோ காம்படிட்டர்ஸ் இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், CUT OFF கூடும். ஸோ அப்போது ஒரு காரணம் வேகன்சி. அடுத்து பாருங்க, ரெண்டாவது காரணம் கொஸ்டின் பேப்பர் லெவல். அதே பாருங்க, கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக இருந்ததுன்னா CUT OFF கூடும், கொஸ்டின் பேப்பர் கஷ்டமாக இருந்ததுன்னா CUT OFF என்ன ஆகும், குறையும். அப்படியே கொஞ்சம் தலைகீழ வரும். அப்படியே பாருங்க, அடுத்து காம்படிஷன், எவ்வளோ பேர் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அதாவது நல்லா பாருங்க, லாஸ்ட் டைமை விட கண்டிப்பாக இந்த வாட்டி எக்ஸாம் அப்ளை பண்ணுறதோட கேண்டிடேட்ஸ் கவுண்டிங் என்ன ஆகும், அதிகமாகும். ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்க, இந்த வாட்டி என்ன பண்ணியிருக்காங்க, 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் டைம் எக்ஸாம் எழுதணுங்க, எனக்கு வந்து வாய்ப்பே முடிஞ்சிருச்சு, என் போலீஸ் கனவே அதோட அது தொலைஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் எக்ஸாமில் 1 மார்க்கில் 2 மார்க்கில் 0.5ல வெளியே போயிருப்பாங்க. இப்போ அவங்களும் உங்க கூட என்ன பண்ண போறாங்க, எக்ஸாம் கம்ப்ளீட் பண்ண போறாங்க. எல்லாருக்குமே ஒரே கொஸ்டின் பேப்பர் தான். லாஸ்ட் டைம் அவர் வந்து 1 மார்க்ல வெளியே வந்துட்டாரு, 0.5ல வெளியே வந்துட்டாருன்னு கட்டாயமா அவங்களுக்கு வேற கொஸ்டின் பேப்பர், உங்களுக்கு வேற கொஸ்டின் பேப்பர் என்ன பண்ண போறது இல்ல, கொடுக்க போறது கிடையாது. எல்லாருக்குமே ஒரே கொஸ்டின் பேப்பர் தான். அப்போ யோசிச்சு பாருங்க, லாஸ்ட் டைம் 1 மார்க்ல வெளியே போனவங்களோட காம்படிஷன் கூட எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் அதே புது புக்கு தான், அதே சிலபஸ் தான், பெருசாக எதுவும் மாற்றங்கள் இல்லை. குவாலிஃபைங் பேப்பர் மட்டும் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் அது அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்காது. குவாலிஃபைங் பேப்பரில் இருக்கக்கூடிய தமிழும் ஆல்ரெடி அவங்க படிச்சிருப்பாங்க. அப்போ இப்போ படிக்கக்கூடிய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும், எந்த அளவுக்கு ஃபுல் ஃப்ளட்ஜாக நீங்கள் ஒரு 100% இன்வால்மெண்ட்டோட படிக்கணும் அப்படிங்கிறத நல்லா திங்க் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்து பாருங்க, அப்போ இந்த 2 வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக அந்த ஸ்டூடெண்ட்ஸும் உள்ளே வருவாங்க. கண்டிப்பாக ஒரு பக்கம் என்ன ஆகும், அவங்களுக்காக மட்டுமே சொல்லலை. ஸோ லாஸ்ட் டைம் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா எத்தனை பேர் காலேஜ் முடிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. காம்படிஷன் நீங்கள் இந்த 3 காரணம் தாங்க முக்கியமாக. இந்த 3 காரணம் தான் உங்களுக்கு CUT OFF என்ன ஆகும், டிசைட் பண்ணும். ஸோ அப்போ நம்ம கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி வேகன்சி அதிகம், அதை விட இப்போ வேகன்சி கம்மி, காம்படிஷன் லாஸ்ட் டைம் கம்மி, இந்த டைம் காம்படிஷன் அதிகமாக இருக்கும் அப்படின்னும் போது கண்டிப்பாக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி கொஸ்டின் பேப்பர் ஏதாவது ரொம்ப டஃப்பாக கேட்டால், ஒரே ஒரு பாசிபிள் மட்டும்தான், மேபி கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக கேட்டால் மட்டும்தான் என்ன ஆகும், CUT OFF குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ. கண்டிப்பாக வச்சு பார்க்கும்போது எந்த பாசிபிளுமே இல்லை. லாஸ்ட் டைமை விட இந்த டைம் CUT OFF குறையிறதுக்கான வாய்ப்புகள் வேறு எங்கேயுமே தெரியல, சரிங்களா? ஸோ அப்போது CUT OFF வந்து கண்டிப்பாக இந்த வாட்டி நீங்கள் ஒரு 80 to 82 ஒரு 80 மார்க் டார்கெட் வச்சுக்கணும். டார்கெட்டு 80 இருக்கணும் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் ஒரு கால்குலேஷன் சொல்கிறேன். அதுபடி உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட வீக்னஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு சிலர் ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஒரு சிலர் இன்டர்வியூவில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், ஒரு சிலர் எக்ஸாமில் ஸ்ட்ராங்காக இருக்கலாம். அப்போ உங்களோட ஸ்ட்ரென்த் எங்கேயோ அங்கே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மார்க்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, பெட்டர். நல்லா பாருங்க, 80 மார்க் நீங்கள் கையில் ஓவரால் கட் ஆஃப்ல எடுக்கணும்னா குறைஞ்சது 120 கேள்வி என்ன பண்ணுவோம், நீங்கள் ரைட்டாக போடணும். 120 கேள்வி ரைட்டாக போட்டிங்கன்னா 60 மார்க் வருமா? அதே மாதிரி ஃபிசிக்கலில் ஒரு ஒரு ஈவெண்ட்டுக்கு 5 5 மார்க் இருக்குது. சரி, ரெண்டு ஈவெண்ட்டில் 5 5 டபுள் ஸ்டார் அடிச்சிட்டிங்கன்னா கூட ஒரு ஈவெண்ட்டில் சிங்கிள் ஸ்டார் வச்சுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, லாஸ்ட் டைம் ஃபிசிக்கல் அட்டன் பண்ணும்போது ஒரு இன்சிடென்ட் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க. ரிப்போர்ட்டிங் வந்து மார்னிங் ஒரு 4 o'clock 5 o'clock reporting அங்கே ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க, உள்ளே போயிட்டாங்க. ஆனால் அவங்களை கிரவுண்டு கூட்டு போன டைம் மத்தியானம் 2 மணிக்கு. சாப்பிட்டாங்களே அவங்களுக்கு அந்த பிரச்சனை அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க கிரவுண்டு கூட்டு போன டைம் 1 மணி 2 மணி கூட்டு போனாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஃபிசிக்கலில் என்ன தான் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நீங்கள் டைமுக்கு சாப்பாடு எடுத்துக்காம அந்த இடத்துல போய் நீங்கள் இதாகும் போதே டயர்ட் ஆகிடுவீங்க. அப்போது டபுள் ஸ்டார் அடிச்ச இந்த பசங்க கூட லாஸ்ட் டைம் சிங்கிள் ஸ்டார் அடிக்க முடிஞ்சது. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ நம்ம பாசிட்டிவாக கண்டிப்பாக திங்க் பண்ணுவோம். பட் கொஞ்சம் சேஃபராக இருக்கணும்னா ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கால்குலேஷனோட போனால் பெட்டராக இருக்கும். ஸோ இங்கே பாருங்க, அப்போது ரெண்டு ஈவெண்ட்டில் நீங்கள் ஒரு டபுள் ஸ்டாரும் ஒரு ஈவெண்ட்டில் சிங்கிள் ஸ்டார் அடிக்கிறீங்கன்னா ஒரு 12 மார்க் வச்சுக்கலாங்களா? ஸோ இன்டர்வியூவில் 10ல் ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா கூட ஓரளவுக்கு ஏதோ பண்ணீங்கனாலும் ஒரு 4 இல்லை 5 மார்க் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் கணக்குப்படி பாருங்கள், 60, 70, 75, 77 தான் என்ன ஆகுது அப்போ கூட வருது. ஓகேங்களா? ஸோ அப்போது இன்னுமே நம்ம எக்ஸாமில் என்ன பண்ணணும், கொஞ்சம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும். ஓரளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபிசிக்கல் மேபி நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா 15உம் அடிக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இன்டர்வியூவில் 8 இல்லை 10 கூட எடுக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. பட் நீங்கள் 120 கொஸ்டின் நீங்கள் போட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம தைரியமாக என்ன பண்ணலாம், ஃபிசிக்கல் பண்ணலாம். ஸோ தைரியமாக இன்டர்வியூக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இன்டர்வியூக்கு வந்து ஃபிசிக்கலுக்கும் கண்டிப்பாக இங்கே உங்களுக்கு ட்ரைனிங் நடக்கும். ப்ளஸ் இன்டர்வியூக்கும் உங்களுக்கு ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ நடக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அந்த ஃப்ரீ மார்க் இன்டர்வியூ வந்து ஓவரால் தமிழ்நாடு நடக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, என்னடா சார் வந்து 120 கேள்வி ரைட்டாக அடிக்க சொல்கிறாரே, நம்மளால் 120 கேள்வி அடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தயவுசெய்து சொல்கிறேன். யாருமே நெகட்டிவாக திங்க் பண்ணாதீங்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். ஒரு லக் அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த ஸ்பாட்டில் கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஸோ அதே மாதிரி 120 முடியாதுன்னு தயவுசெய்து யாருமே நினைக்காதீங்க. அதாவது நான் ஏன் 120 இதில் நான் ஃபோக்கஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. நீங்கள் எக்ஸாமில் வெற்றி அடையிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு வந்து எக்ஸாம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் எக்ஸாமில் முடிஞ்ச அளவுக்கு, ஏன்னா டைம் இருக்குது, ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு போராடி எக்ஸாமில் கொஞ்சம் மார்க்கு தக்க வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து ஃபிசிக்கலும் இன்டர்வியூவும் சூப்பராக பண்ணலாம். நீங்கள் பயந்துக்கிட்டு ட்ராவல் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதான் நல்லா பண்ணுங்கள். சரிங்களா? Thank you, all the best.